கொரோனா காலம் நோயை மட்டுமல்ல, பல விபரீதங்களை மக்களிடையே கொண்டு வந்து விதைத்தது. அதில் ஒன்றுதான் விர்ச்சுவல் பாலியல் தொழில். ஆபாச செயலியில் நிர்வாணமாக தோன்றுவது. இளம் பெண்கள் மட்டும் இன்றி பல இல்லத்தரசிகளும் இந்த தொழிலுக்குள் களம் இறங்கினார்கள். அதுவும் கட்டிய கணவனின் உறுதுணையோடு. பல ஆடவர்கள் டைமண்ட் சப்ஸ்கிரிப்ஷனோடு காசுகளை வாரி கொட்டியதால் கணவன்களே கேமராமேனாக மாறி மனைவியை ஆபாச படம் பிடித்து பல ஆண்களுக்கு படையல் போட்டனர். அதில் வரும் பணத்தை வைத்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தனர். பல பெண்கள் கணவன்களின் கட்டாயத்தின் பெயரிலேயே இந்த விர்ச்சுவல் பாலியல் தொழிலுக்குள் தள்ளப்படுகின்றனர். அப்படி ஒரு கணவன்தான் முனிரத்தினம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள குப்பம்பாதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் அதே பகுதியைச் சேர்ந்த பெண்ணுடன் திருமணமாகி பிள்ளைகள் உள்ளனர். கூலி வேலைக்கு சென்று கொண்டிருந்த முனிரத்தினத்தின் பிழைப்பை கொரோனா முடக்கி போட்டிருக்கிறது. இணையத்தில் ஆபாச படம் பார்க்கும் பழக்கம் கொண்ட முனிரத்தினம் பல பெண்கள் ஆபாச செயலியில் நிர்வாணமாக தோன்றி நிறைய பணம் சம்பாதித்ததை கண்டுள்ளார். அப்போதுதான் அவருக்கு அந்த குரூர யோசனை தோன்றியிருக்கிறது. கட்டிய மனைவியை நிர்வாணமாக தோன்ற வைத்து பணம் பார்க்க திட்டம் போட்டிருக்கிறார். இதனால் மனைவியிடம் இந்த தொழிலை பற்றி கூறியுள்ளார். ஆனால் அதற்கு அந்த பெண் சம்மதிக்கவில்லை. கணவனை தவிர வேறு யாருக்கும் தனது உடலை காண்பிக்க மாட்டேன் என திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். ஆனால் முனிரத்தினம் விடவில்லை. வீடியோ காலில் நிர்வாணமாக தோன்றச் சொல்லி மிரட்டியிருக்கிறார். சாப்பாடு கொடுக்காமல் அறைக்குள் பூட்டி வைத்து அடித்து துன்புறுத்தியுள்ளார். போதாத குறைக்கு குழந்தைகளை கொன்று விடுவதாகவும் மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன அந்த பெண் கட்டாயத்தின் பேரில் இந்த தொழிலுக்குள் வர சம்மதித்திருக்கிறார். உடனே ஆபாச செயலியில் மனைவியை நிர்வாணமாக வீடியோ காலில் பேச வைத்து லட்சக்கணக்கில் பணம் சம்பாதித்துள்ளார் முனிரத்தினம்.